ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாப்பா அழகாக ஸ்மைல் பண்ணுறாளா? ஆக்சுவலி நாங்கள் ஃபேமிலியாக பலகாரம் கொடுக்க போக போகிறோம். வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் போகலாம். நாங்கள் எதுவுமே ஃபஸ்ட்டாக வாங்கி வைக்கல. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே இருங்க பாப்பா. சளி மேடமுக்கு, ஆனாலும் நான் சாக்லேட் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு மேடம் விடாமல் சாப்பிட்ருக்காங்க. மெய்ப்புகள் பால் குடிச்சிட்ருக்கான், மேடம் சாக்லேட் சாப்பிட்றாங்க. ஆக்சுவலி நாங்கள் கடை நாங்கள் எதுவுமே இன்னும் வாங்கலை. ஸோ அதனால் இனிமேல் தான் வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போகணும். எங்கள் மாமாவுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாரு, கொஞ்சம் லாங்காக. ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நான் மாமா கரெக்டாக போயிட்டார். ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்க. ரெண்டு பேரும் ட்வின் சிஸ்டர். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க. என்னடா பார்த்தா ரெண்டு பேருமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. ஆக்சுவலி சின்ன பொண்ணு தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, சரிங்களா? அதுக்கப்புறம் நாங்கள் பலகாரம்லாம் எடுத்து வச்சுட்டு முதல்ல ஃபஸ்ட்டு நாங்கள் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாங்கள் பலகாரம்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்கு வச்சு கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் வச்சு கொடுத்தா அவள் காலில் விழுக வந்துட்டா. நோ, அதெல்லாம் வேணாம், மாசமாக இருக்கிற டைமில் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சு கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு தம்பி இருந்தான், குட்டி தம்பி. ஸோ குட்டி தம்பியோட சர்க்கிள் இருந்தங்காட்டி பாப்பாவுக்கு சறுக்கணும், அதனால் அக்கா கூட்டிகிட்டு போய் சறுக்கி விட்டாங்க. ஃபஸ்ட்டு அழுதா, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் போக போக அவள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருச்சு பாப்பாவுக்கு. அதனால் திரும்பவும் சறுக்குனான். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு சுட சுட பஜ்ஜி காஃபி ரெடியாக இருந்துச்சு. நாங்கள் போய் பஜ்ஜியும் காஃபியும் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு சந்தோஷமாக அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் கிளம்பிட்டோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி பலகாரம் கொடுத்தது இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்துக்கும் பாய் சொல்லிவிட்டு டாட்டா சொல்லிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.